Hi friends, welcome to Sivakalai Samayal. இன்றைக்கி நம்ம எக் வடை செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். நான் எக் வடை செய்கிறதுக்கு ஆறு முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டையை இந்த தீக்கிற கட்டையை வச்சு இந்த பெருசு பெரிய சைஸில் நம்ம தீச்சிக்கலாம். வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா பிசைஞ்சுக்கலாம். மாவெல்லாம் ஒன்றா கலந்தாச்சு. இப்போ இதில் ஒரு முட்டை இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். சேர்த்து பிசைஞ்சாச்சு. இப்போ இதை சின்ன சின்ன பால்ஸாக எடுத்து வடை மாதிரி தட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தட்டி எல்லாத்தையும் இன்னொரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அடுப்பில் வாணலையை வச்சு எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணி அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுங்க. சூடாயிடுச்சு. இந்த வடையை மெதுவாக உள்ளுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம எக்கில் வடை செய்யும்போது வெடிக்க வெடிக்கும், அதனால் பார்த்தே செஞ்சுக்குங்க. எல்லா வடையும் போட்டு எடுத்துங்க. எக் வடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோட சிவகலை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு கிடைக்கும். வயிறுகள் நிறையட்டும், மனங்கள் வாழ்த்தட்டும். நன்றி.